ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள் வாழ்த்துக்கள் ஒரு வீடு எப்பவும் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் அங்கே பெண்களின் அந்த கிருஹிணி என்று சொல்வார்கள் அவர்களின் கடமை என்ன அடுத்த கேள்வி கேட்கக்கூடாது அப்ப ஆண்களுக்கு எல்லாம் சேர்ந்ததுதான் ஆணும் பெண்ணும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை குடும்பம் ஆண் சம்பாத்திய நிமித்தமாக உடனே இப்ப நம்ம சொல்லுவோம் பெண் குழந்தா சம்பாதியம் பண்ற போறாங்கன்னு இப்ப எது பேசினாலும் அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கறதுன்னு ஒண்ணு வந்துருத்தும் எப்போ கவுண்டர் கொடுக்கறதுன்னு வந்ததோ அங்கே அமைதி போய்விடும் ஒரு சொல்றாங்களா ஒரு அனுபவ அனுபவப்பட்டவர்கள் சொல்றார்களா குடும்பத்தில் பெரியவர்கள் சொல்கிறார்களா முதல்ல கேட்கணும் கேட்க செவி செல்வம் செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் பெரியவங்க சொல்றது கேட்கறது இந்த வீட்டை நிர்வாகம் பண்ணக்கூடியவள் அவளுக்கு பெயர் மகாலட்சுமி என்று பெயர் கல்யாணமாகி மருமகள் வீட்டுக்கு வந்தா மகாலட்சுமி வந்திருக்கா அப்படின்பா பொன் குழந்தைகள் பிறந்தா மகாலட்சுமி பிறந்திருக்காங்க எப்படி பாருங்க அந்த நம்முடைய இந்த பூஸ்ட் பண்ணி சொல்லக்கூடிய விதமே எவ்வளோ உற்சாகம் பாருங்க காலை மாலையில் ஒரு குடும்ப தலைவியானவள் தானே நான் இப்போ உள்ள வாழ்க்கை முறைகள் வீடு அமைப்பு முறைகளுக்காக வல்ல முயற்சி பண்ணலாம் தானே வாசத்தளிச்சு மகாலட்சுமி வரத்து காத்துட்டுருக்கான் மகாலட்சுமி எப்படி வரா சொல்கிறேன் அப்படின்னா சூரியோதயத்திற்கு முன்னால் சூரியோதயமே சூரிய கிரகணம் கிர அந்த கிரகணம் இருக்கிறது அல்லவா அது இந்த சூரிய ரஷ்மி என்பார்கள் அது நம்ம கிரகத்தில் பட்டாலே மகாலட்சுமி ஐஸ்வர்யம் வந்துடும் அப்போது காற்றால சூரியோதயத்துக்கு முன்னாடி வாசத்தளிச்சு இப்போலாம் சாணியெல்லாம் கிடையாது அதெல்லாம் கிருமி நாசினிகள்னு சொல்கிறார் இப்போ என்னென்ன ஃபெனாயில் போட்டு எல்லோரும் இது பண்ணிக்கிறோம் இல்லை டெட்டாவில் போட்டுக்கிறோம் இந்த கெமிக்கல் சேர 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 எல்லாருக்கும் ஸ்கின் டிசீஸ் வந்துடுது இருக்கட்டும் ஏன்னா காலத்துக்கு பழையன கழிதலும் புதிய இன பூதலும் சொல்லிடுவாங்க ஒரு கிரகணி நிலை வாசல் படி என்று சொல்கிறாரு அல்லவா அதை காலை வேளையில் சூரியோதயத்திற்கு முன்னாடி எழுந்து சுத்தம் செய்து கோலம் போட வேண்டும் கோலம் என்னென்னா சுண்ணாம்பு கோலம் போடக்கூடாது அது வேறு எக்ஸிபிஷனுக்காக போடு அலங்காரத்துக்காக போடுறது நீ காத்தாலே உன்னுடைய முதல் கடமையே தர்மத்தில் ஆரம்பிக்கிற ஒரு அரிசிமா கோலம் போட்டேன்னா ஒரு எறும்பு ஒரு சில சில சின்ன சின்ன பிராணிகள் அணில் கூட வந்து அதை சாப்பிட்டு போவோம் குருவிகள் வந்து சாப்பிட்டு போகும் இதெல்லாம் பூதயக்கம் பூதயக்கம் என்பார்கள் அவர்களை மகிழ்விக்கிறோம் அவர்களுக்கு உணவளிக்கிறோம் அது வாழ்த்தோம் கிடைச்சி எடுத்தோம் இன்னொன்று வெளியிலேருந்து வரும்போது கால் அலுமிண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வாசல்ல பக்கெட்ல தீர்த்தம் ஒரு எடுத்துக்கிறதுக்காக ஒரு சொம்பு மாதிரியோ மக்கு மாதிரியோ வச்சிருப்பா இந்த பக்ஷிகள் சொன்னையோ காக்கைகள் குருவிகள் அதுக்கு தாகம் எடுத்ததுன்னா அந்த மக்களை அந்த பக்கெட்டில் இருக்கக்கூடிய ஜலத்தை அதை சாப்பிடும் பறவைகளை பேணுதல் பறவைகள் எவ்வளவு நமக்கு வந்து அனுகிரகம் பண்ணுறது தெரியுமோ எங்கேயோ ஒரு பழத்தை சாப்பிட்டு அது இங்கே வந்து அந்த பறவைகள் தன்னுடைய மலை ஜல விசாரிச்சு நடத்தும் போதோ அது நம்ம வீட்டு தோட்டத்துலையோ நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எங்கே இடம் இருக்கோ பூமி எங்கே இருக்கோ அந்த வருந்து அது முளைச்சு நிறைய நான் பார்த்துருக்கேன் விதவிதமான மனிதர்கள் சாப்பிடக்கூடியது உபயோகப்படக்கூடிய பழங்களை கொடுக்கக்கூடிய மரங்கள் செடிகள் எல்லாம் வளர்ந்துருக்கிறது இந்த தர்மம் ஆரம்பிச்சாச்சா இது என்ன படிப்படிப்படியாக வந்து நம்முடைய அறியாமை என்னும் இருள் இப்போ என்ன அதனால எலக்ட்ரிசிட்டி இல்லை அதனால் திரு எண்ணெய் தேடி திரியெல்லாம் தேடிட்டு இருந்தோம் இன்றைக்கெல்லாம் இருக்குது லைட்டை போட்டால் வெளிச்சம் வந்துடுறதேன்னு இல்லை விளக்கேற்ற ஏற்ற வேண்டும் அந்த நல்ல அறமது விளக்கு ஏற்றுவது அப்போ நமக்கு இறை சந்நிதி என்று சொல்லக்கூடிய பூஜை அறைக்கு போகும்போது உடல் மனம் மொழி திருகரண சுத்தி என்பார்கள் சும்மா பூஜை ரூமில் போறதுக்கு கொஞ்சம் கான்சியஸ் நமக்கு கிடைக்குமோ இல்லையோ அப்ப நீ ஆட்டோமேட்டிக்கா குளிச்சு சுத்தமாயிடுறேன் இல்லையா போய் முதல்ல கொண்டு முனைஞ்சுக்கணும் இறைவன் வேற எங்கும் இல்லை இடத்துல இருக்கிறான் என்ற உணர்வு நமக்கு வர வேண்டும் தேகோ தேவாலய புரோக்தஹா ஜெய்வோ தேவ சனாதனஹா என்று சொல்வார்கள் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அஜ்யானம் அறியாமை போயிடுதுன்னா அந்த கேப்பில் வந்து சுவாமி வந்து உட்காந்துடுறார் அந்த சுவாமி யாரு அவ்யாஜ கருணாமூர்த்தி அம்பாள் காரணம் இல்லாமல் நம்மிடம் கருணையை பொழியக்கூடிய அந்த தேவதை நம்மிடம் கொடியிருக்கிறாள் சுவாமி நம்மகிட்ட இருக்காருங்கும் போது நாம் இருக்கக்கூடிய தீய வினைகள் தீயவைகள் எல்லாம் விலகிடுறது ஒரு வெளிச்சம் வரும்போது எப்படி இருட்டு போகிறதோ அது மாதிரி இறை அருள் அதை நம்ம என்ன சொன்னோம் நம்ம உணர்கள் தியானம் வேண்டாதது நான் மீடியா எல்லாம் குறை சொல்லவில்லை அது அப்படி தான் இருக்கும் நமக்கு வேண்டிய ஆன்மீக விஷயங்களாக நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும் காலவேளையிலையோ சாயங்கால வேளையிலையோ அந்தி சந்தி என்று சொல்வார்கள் சூரிய அஸ்தமனமாகி சந்திரோதயம் சந்திர அஸ்தமனமாகி சூரியோதயம் இந்த நேரத்தில் நல்ல வைப்ரேஷன் உள்ள மெல்லிசை இறை ஸ்துதிகள் இறை இறைவனை நோக்கிய பாடல்கள் நல்ல ஒரு சத்சங்க விஷயங்களை நாம் கேட்டால் நமது வீடு தினந்தோறும் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் வைப்ரேஷன் என்று சொல்கிறாள் என்ன வைப்ரேஷன் வைப்ரேஷன் என்ன யாரப்பாரு குட் வைப்ரேஷன் கிடைச்சதுங்கிறான் அவன் தன்னை ஏமாத்திக்கின்றே நம்மளையே ஏமாத்துகிறான் சார் நான் அங்கே போயிட்டு வந்தேன் சார் ஃபாஸ்ட் கிளாஸ் வைப்ரேஷன் என் டென்ஷன்லாம் போயிடுத்துங்கிறான் ஆனால் பக்கத்தில் இருக்கிறவன்கிட்ட அவனுடைய சைப்பு தன்மையை அவனால் பொறுத்துக்க முடியல அப்போது யாரை ஏமாத்திக்கிறதுக்கு அப்போது வைப்ரேஷன் சந்தோஷம் அங்கே போனேன் எனக்கு மனசாந்தி சார் ததைக்கும் என்ன பிரயோஜனம் அதை அனுபவிக்கணும் அனுபவிக்கணும்னா நாமளும் அதோட பயணிக்கணும் காலை வேலைகளில் எல்லாேருக்கும் அலுவல்கள் ஸ்கூலு குழந்தைகள் படிப்பு சாயங்காலம் வந்தமா ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஜாயின்ட் ப்ரேயர்னு சொல்கிறோமோ இல்லையோ நான் டெய்லி கோயிலுக்கு போகணும்னு சொல்லவே இல்லை வாரத்திலேயோ ஒரு நாளோ ரெண்டு நாளோ சௌரியப்படும் போது சௌரியம் அதாவது நம்ம மதத்தில் அப்படின்னா இந்த கோயில் இந்த தினம்தான் கோவிலுக்கு வரணுங்கிறதும் கிடையாது எவ்வளவு எக்ஸாமிஷன் கொடுத்துருக்கான் யோசிச்சு பாருங்க நம்முடைய பூஜையாரையே கோவில் அங்கே உட்காந்துக்கிறது அழகாக ஒரு பத்து கூட்டு பிரார்த்தனை கடைசியில் என்ன முடிக்க போகிறோம் சர்வேஜனாக சுயனோப உந்து யான் பெற்ற இன்பம் பெருக யுவையகம் அப்படி இருக்கும்போது எல்லா கிரகங்களும் எல்லா வீடுகளும் என்றும் எப்போதும் நித்திய வஸ்துவாக மகாலட்சுமி கிருபையில் மகாலட்சுமி அருள் கூர்ந்து அனைவரும் நன்மையாக சந்தோஷமாக இருப்பதற்கு உண்டான வழிமுறைகள் நமது வீடை நமது சுற்றுப்புறத்தை நாம் சந்தோஷமாக வைத்துக்கொண்டு மேலும் சிறப்படைவோம் மேலும் சிந்திப்போம்